Tamil Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு ஆளுமையை வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். அவரை பார்த்தீங்கன்னா விவசாயம், சித்த மருத்துவம், நீர்நிலை மேலாண்மை இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களில் நாட்டம் கொண்டு அறிவியல் பூர்வமாக நிறைய விஷயங்களை வந்து செஞ்சிட்ருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஏர் ஸ்டார்ட் யூனிட் அப்படிங்கிற உலக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் செஞ்சிட்ருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் ஒரு மக்கள் விஞ்ஞானி. மேக் கண்ட்ரோல், அப்புறம் வந்து மேக் இந்தியா லிமிடெடுங்கிற மேக் குரூப் ஆஃப் கம்பெனிஸினுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய மாணிக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவில் இப்போ விவசாயிகள் சொல்கிறது இது வந்து ஈல்டு குறைஞ்சு போகும், இது ஒரு பிரச்சனை சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போ வந்து இவங்க கடைசியில் இருப்பாங்க. இப்போ நெல் விவசாயத்தை பொறுத்தளவில் தண்ணி வரப்பில் வந்துட்டே இருக்கும், இவங்க கடைசி நிலமாக இவங்களுடைய நிலம் இருக்கும். அப்போ நம்முடைய நிலத்தை வந்து பாதுகாத்து இயற்கை விவசாயம் பண்ணாலுமே மற்ற நிலங்களில் உள்ள இந்த யூரியா மாதிரியான கெமிக்கல்ஸ் எல்லாம் இங்கே வந்து சேரும். இப்படிப்பட்ட பல தயக்கங்களையும் பேசுகிறாங்களே விவசாயிகள்.
ரொம்ப பொய்யான தகவல் அது.
ம் ம் ம்
இயற்கை அப்படிங்கிறது கடவுள் படைச்சிருக்கிறான்.
ம் ம் ம்
ஒரு மண் கடவுள் படைச்சது. மண்ணுக்குள்ள பாக்டீரியாவை, நுண்ணுயிர்களை படைச்சிருக்கான்.
ம் ம் ம்
அதுவும் கடவுள் படைச்சது. அந்த நுண்ணுயிர்களோட வேலை என்னன்னு படைச்சிருக்கான். ஒரு பயிர் வளரும்போது, மரமாக இருந்தாலும் சரி, செடியாக இருந்தாலும் சரி, கொடியாக இருந்தாலும் சரி, வளரும்போது அந்த வேரிலிருந்து நான் வளரும் பருவத்தில் இருக்கிறேன், எனக்கு பாஸ்பரஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு என்சைம் சுரக்கும் அந்த வேரிலிருந்து.
ம். ஓ ஓ ஓ
அந்த என்சைமை மோந்து பார்த்துக்கிட்டே இருந்து அந்த உள்ளே இருக்கிற நுண்ணுயிர் வந்து பாஸ்பரஸை எடுத்து அது கொடுக்கும்.
ஓ,
அப்படித்தான் இயற்கை வளரணும்.
ஒரு தாய் மாதிரி. தாய் மாதிரி.
ஆமாம், அப்படித்தான் ஐயா படைச்சிருக்கான்.
ஓ
அந்தந்த பருவத்துக்கு நான் பழம் ஒரு காய்கறிக்கு ஸ்டேஜுக்கு வந்துட்டேன், அதனால் நீ வந்து எனக்கு பொட்டாசியம் கொடு, கால்சியம் கொடுன்னு சொன்னால் அது ஒரு என்சைம் சுரக்கும், அதை எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஆ ஆ ம் ம்.
உயிரினங்கள் அது ஆளும் உயிர்கள் உள்ளே இருக்குது. அதை இப்போ கெமிக்கலை போட்டு போட்டு எல்லாம் மலடு பண்ணிட்டீங்க.
எல்லாம் மலடாக்கி.
என்ன ஒரு ஐடியா என்கிட்ட தெக்கத்தக்காரன் வந்து மேக்கத்தக்காரன் வந்து டெக்னாலஜி கொடுத்து நம்மளை வந்து ஒரு மெஸ்மரிசம் பண்ணிட்டு போயிட்டான்.
ஓ ஓ
இப்போ போட்டு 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 மலடு ஆயிடுச்சு, உற்பத்தியும் வர்றதில்லை, ரெண்டுமே வர்றதில்லை.
சரி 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 சரி.
ஸோ அதை வந்து எப்படி மீட்டெடுக்குங்கிறது ஒரு பெரிய டெக்னிக்கை டெவலப் பண்ணி நாங்கள் பண்ணிட்டோம்.
ம். ஒரு பெரிய பெரிய போராட்டம் தான்.
ஆமாம், போராட்டம் ஈஸியாக பண்ணிடலாம்.
ம் ம்.
இயற்கை முறைனா 3 வருஷம் பண்ணணும், அப்புறம் தான் வரும்.
ஆ ஆமாம்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓ ஓ ஆ சரி.
எடுத்த உடனே பண்ணலாம் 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 பண்ணலாம்.
எடுத்த உடனே பண்ணலாம். அதுக்கான பலன் கிடைக்கும். ஓகே. மகிழ்ச்சி.
என்ன வேணும்? மண் வேணும்.
ஆ.
மண்ணுக்குள்ளே நுண்ணுயிர்கள் வேணும். நுண்ணுயிர்களுக்கு என்ன வேணும்? வாழ்கிறதுக்கு வீடு வேணும்.
ம்.
வீடு தான் கார்பன்.
ம்.
கார்பன் நம்ம சாயில இல்லை, கார்பன் நாங்கள் கொடுத்துட்றோம்.
ஆ, ஆ. ஆ.
நெல் உமியில்
ஆமா, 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 ஆமா.
அதை எரிச்சிட்டாங்க, அதில் வந்து சாம்பல் வரும்.
ம், ம்.
அந்த சாம்பலில் 20% காப்பர் இருக்குது, கார்பன் இருக்குது.
ஆ, ஆ. ம்.
அதை நாங்கள் உரத்தில் மிக்ஸ் பண்ணிடுறோம்.
ம்.
அதுதான் அதுக்கு வீடு.
சரி.
எல்லா உயிரினங்களுக்கும் இருக்க உறைவிடம் வீடு கார்பன்.
ம், ம்.
சாப்பாடு, அதுக்கு ஆர்கானிக் மேட்டர் வேணும்.
ம். ம்.
அது சாணத்தில் நிறைய இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதில் போட்டிங்கன்னா அது சாப்பாடு சாப்பிட்டுக்கும். சரி, சாணமே இல்லாத எல்லா இடத்துலையும் சாணம் கிடைக்குமானா வேண்டாம். ஆர்கானிக் மேட்டர் பல விதத்தில் கிடைக்குது. இப்போ சக்கை பூண்டு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, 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 ஆமா.
அந்த சக்கை பூண்டு போட்டு ஓட்டி விட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உண்டான கார்பன் இது ஆர்கானிக் மேட்டர் அதில் இருக்குது.
ஓ!
அது நுண்ணுயிர் அதை எடுத்து சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்துடும்.
Okay, okay.
ஆச்சா, மண்ணில் நுண்ணுயிர் சத்து வேணும். அப்படி இருந்தால் தானே எடுத்து கொடுக்க முடியும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த நுண்ணுயிர் சத்து வந்து இப்போ இயற்கை செயற்கை முறையில் கெமிக்கலை போட்டு போட்டு அது நுண்ணுயிர் போய் டச் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் கொடுத்துருங்க, அதையும் கொடுத்துருங்க.
ஆ புரியுது.
இவ்வளோதான் ஐயா, முடிஞ்சுது.
மனம் இருந்தா போதும்.
100 டன் எடுத்துட்டோம் கரும்புல.
<laughs>
ஆச்சரியமாக எங்களுக்கு. அதில் ரிக்கவரி வேறு 9.6 செயற்கை முறையில் பண்ணும்போது, இது 11.6.
ஆ. ஓ!
91 வயசு தாத்தா, அவர் தான் அந்த பொறுப்பில் இருக்கார்.
ஓ! சரி. சரி, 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 சரி.
சக்தி சுகர்ஸில் 48 வருஷம் கொட்டை போட்டவர், அவருக்கு நம்ம கூட இருக்கார்.
ஆ சரி, சரி. சரி, சரி, சரி.
ஸோ அந்த மாதிரி இயற்கை முறையில் தான் உற்பத்தி எடுக்க முடியும். இயற்கை முறையில் பண்ணின வெண்டைக்காயோ கத்திரிக்காயோ எதை எடுத்தாலும் சரி, தேங்காய் நீங்கள் பச்சை தேங்காயை கடித்து சாப்பிட்டு பாருங்கள், என்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும்.
ம், ம். ஆமா. ம், ம், ம்.
ஸோ கடவுள் படைத்த படைப்பு தெரிஞ்சுக்கிட்டு அவர் சொன்ன பிரகாரம் நம்ம வாழ்வோம், வாழ்வு நல்லாயிருக்கும்.
ம். இல்ல இந்த வழியில தான் ஒவ்வொரு வேலையா எடுத்து செய்றீங்களா?
ஆமாம்
இப்போ கழிவு நீர் மேலாண்மை எல்லாம் எப்படி செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஆமாம். அடுத்தது வந்து இது அப்பா சொல்லாதது, நானே எனக்கு இது என்ன எங்கே பிரச்சனை வந்ததுன்னா, அப்துல் கலாம் ஐயா சொன்னது என்னென்னா, 2010 சாயக்கழிவு வந்து திருப்பூரில் பெரும் பிரச்சனை.
ம். ஆமாமா. ஆமா.
இது பூரா ஆறு பூரா சாயக்கழிவு தனியாக போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 30-40,000 ஏக்கர் அங்கே வந்து மாட்டுக்கு ஆட்டுக்கு குடிக்கிறது கூட தண்ணி இல்லை, பூரா கிரவுண்ட் வாட்டர் ரொம்ப ஸ்பாயில் ஆயிடுச்சு. அது விவசாயிகள்லாம் போராடி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. நம்ம பிரகஸ்பதிகளும் 960 கோடி என்ன போட்டு CETP போட்டு விட்டாங்க, ட்ரீட்மெண்ட் பிளான்ட் தான் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டுட்டு மறுபடியும் அப்படியே பழைய மாதிரியே தண்ணி உள்ள விட்டுட்ருக்காங்க. ஆற்றுல போயிட்டே இருக்குது, பழைய மாதிரியே போயிட்டுருக்குது.
முறைகேடா தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், கண்டெம்ட் போட்டிருக்காங்க விவசாயிகள் போய்.
ம்.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு, சரின்னு வந்துட்டு இது இத்தனை கோடி செலவு பண்ணிட்டு மறுபடியும் ஓட்டா பிடிக்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு போட்டாங்க.
ம், ம்.
சுப்ரீம் ஹைகோர்ட்டு தான் கண்டெம்ட் பண்ண முடியும். ஹைகோர்ட் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்காரங்க எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி ஜீரோ டிஸ்சார்ஜ் தான் பண்ணுறாங்க, 747 யூனிட்டும் ஜீரோ டிஸ்சார்ஜ் தான் பண்ணுறாங்கன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. என்ன நடந்திருக்குன்னு உங்களால் யூகிக்க முடியும். அது டிஸ்மிஸ்ட்.
ம் ம் ம்
எது கண்டெம்ப்ட் பெட்டிஷன் டிஸ்மிஸ்ட். அப்புறம் எப்படி அந்த அந்த பக்கம் எங்ககிட்ட ஒரு மிலிட்ரி யூனிட் இருக்குது. அங்கே மிலிட்ரி யூனிட்டு ஒன்று ஓடிட்டு இருக்குது அங்கே அந்த ஏரியாவில். என்ன தெரிஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஒரு 3 தடவை துரத்தி விட்டேன். ஐயோ இதெல்லாம் நமக்கு ஆகாது, இந்த கோர்ட்டு கேஸ் அதெல்லாம் ஆகாது,
வந்தது விவசாயிகளா உங்களை தேடி வந்தது?
சண்டைக்காரங்காலையும் நான் விழுந்துருவேன். விவசாயிகள் வந்தாங்க.
ம்.
அந்த கோர்ட்டில் கேஸ் போட்டு ஃபைட் பண்ண விவசாயிகளே வந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி தான் ஒரு நாள் வந்து 4வது தடவை உள்ளே வந்துட்டாங்க. ஒரு 20 பேர். உள்ளே விட மாட்டாங்க, விவசாயிகள்னால் விட்ருங்கப்பா அப்படின்றவேன்.
ஓ ஓ
வந்தாங்க. அப்படி ஒரு முறை முறைச்சி பார்த்தேன். ஐயா நீங்கள் முறைக்காதீங்க, நீங்கள் மட்டும் சொல்லிடுங்க, நாங்கள் போகிறோம். குமரன், திருப்பூர் குமரன் சிலையில் கீழே உட்காந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒருத்தன் சாக போகிறோம், மருந்து குடிச்சு சாக போகிறோம், தற்கொலை பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா. அட என்னடா அது இப்படி மிரட்டுறீங்க, நாளைக்கு யாரா நான் ஒருத்தன் எந்திரிச்சு நிற்கிறான். ஐயா அங்கே தான் என்னுடைய மனசே என்னடா இந்த ஆண்டவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், நாம் போய் இந்த மாதிரி சிக்கலில் சிக்கக்கூடாதுன்னு தப்பிச்சுக்கு பார்க்குறோமே, உள்ளே வந்து இறக்குறானே, களத்துக்குள்ளே இறக்குறானேன்னு சொல்லிட்டு டக்குன்னு எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சு. அப்துல் கலாம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அவர் எப்பவுமே எடுக்கவே மாட்டார், கண்டுக்கவே மாட்டார் அவர்.
ஓ சரி சரி.
அன்னைக்கு தானே பார்த்து எடுத்தார். ப்ரீஃபாக அவர்கிட்ட வள வள கொல கொலலாம் பேச முடியாது. ப்ரீஃபாக சொன்னேன் இந்த மாதிரி அப்படின்னு. அப்போ தான் அந்த மகாபாரதத்தில் நம்ம கிருஷ்ணபிரதேசத்துலேருந்து ஒரு குற்றம் நடந்து அந்த குற்றத்தை தடுக்கு நிறுத்துகிற திறமை உங்கள்கிட்ட இருந்து நீ பேசாமல் இருந்தீங்கன்னா நீ தான் முதல் குற்றவாளி அப்படின்னாரு.
ம்.
ஐயா என்ன சொல்ல வர்றீங்க, தமிழில் சொல்லுங்கன்னா தமிழில் சொல்லிவிட்டு ஐயா நீங்கள் கொஞ்சம் என்ன தான் பண்ணணும்னு சொல்லுங்கள் வச்சுட்டார் அவர். அதுக்கு மேலே ஒன்றும் பேச மாட்டேன்ட்டார்.
ஓ சரி
அப்படிப்பட்ட ஆசாமி. அப்போ உள்ள குதிக்க வைக்கிச்சாருன்னு அர்த்தம்.
சரி.
அடட சரி அப்போ நான் இந்த கேஸ் என்னென்னு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தலையிட்டு ஆண்டவன் கூடவே இருந்தான்.
ம் ம் ம்
ஒரு 6 மாதத்துக்குள்ளே அதே ஹைகோர்ட்டில் ஜட்ஜையே மாற்ற வச்சேன்.
ம் ம்
அவன் துணை, ஆண்டவன் துணை. நல்ல ஒரு ஜட்ஜு இப்ராஹிம் ஹரிஃபுல்லான்னு என்ன பேர், அவர் பேர். ரொம்ப சூப்பரான, ஒரு பைசா லாஞ்சா வாங்க மாட்டார், நேர்மையாக பண்ணுவார். அவர் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டேன். 6 மாதம் நின்றுது.
ம்.
அப்புறம் ஓட்டி விட்டோம். ஜெயலலிதா அம்மா வந்துட்டாங்கம்மா, அதுக்கு பிறகு அதை ஓட்டி விட்டாச்சு. அந்த டைமில் தான் 6 மாதம் நிற்கும்போது 3 லட்சம் குடும்பம் என்னால் பாதித்து அந்த சாபமெல்லாம் நான் ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் ஐயாட்ட சண்டைக்கு போனேன்.
ஆ ஆ
அப்போ சொன்னார், நான் கவலைப்படாத, நான் கிருஷ்ணன்கிட்ட சொல்கிறேன், நீ நல்லது பண்ணதுனால உனக்கு அந்த சாபமெல்லாம் வராது, ஆனால் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுன்னாரு.
ம் ம்
இந்த பூமாதேவியை அசுத்தம் பண்ணுற அத்தனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடி, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஓ ஓ.
நான் பண்ணுறேங்க ஐயான்ட்டேன். அவருடைய விஷன் 20 இந்தியா 2020 புக்கில் எழுதியிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதில் என்னுடைய சப்ஜெக்ட் அதில் வருது.
ஓ.
அதில் அங்கே தான் இறங்கின உள்ள. அதைத்தான் முதல்ல எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனாக ஒரு வழி பண்ணி கொடுத்தான். சிட்ரா, சவுத் இந்தியா ரிசர்ச் அசோசியேஷன் இருக்கிற அவங்க கூட இணைஞ்சு இன்னைக்கு சால்ட்டு தான் பொல்யூட்டன், சால்ட்டே இல்லாமல் பண்ணியாச்சு.
ம் ம்.
இப்போ அந்த டெக்னாலஜியை பூரா டெஸ்டட், பெரிய பெரிய கம்பெனியில் டெஸ்ட் பண்ணிட்டோம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு சில கவர்மெண்ட்டோட ஆர்டர் வேண்டியிருக்கு.
ஓ சரி.
அது முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. வந்துடும், இன்னொரு 2-3 மாதத்தில் அது வந்துடும். அதிலிருந்து ஆரம்பித்தோம். அப்புறம் இப்போ சீவேஜ் வாட்டர் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. 95% பொல்யூஷன் மதர் எர்த்துக்கு சீவேஜ் வாட்டர் தான்.
ம் ம். கழிவு நீர்.
எங்கே வேணாலும் ட்ரெயின் வாட்டர், எங்கே போனாலும் நாத்தடிச்சிட்டு கிடக்குதுன்னு சொல்லிட்டு தான் அதுக்கு அதே அப்துல் கலாம் ஐயாட்ட நம்ம மிலிட்ரி கோசரம் பண்ணோமே 1991 DRDO பவனில் போட்டோம். அது இன்னும் ஓடிட்டுருக்குது. அந்த டெக்னாலஜியை நான் எடுத்துக்கிறேன் ஐயா அப்படின்னு அடித்து கொடுத்தார், உடனே கொடுத்தார்.
ஓ ஓ சரி சரி.
2014லேருந்து அது பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு 10,000 இன்ஸ்டலேஷன் நிறைய வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சவங்களாம் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. எங்கள் பொழப்பு எப்படி இருக்கோம்னா, எல்லோரும் எங்களை தேடி வரணும், தேடி வந்தால் உங்களை பிடிச்சிக்குவோம்.
ஓ சரி.
நாங்கள் போய் எங்கிட்ட இருக்குது இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் அந்த வேலையை இப்போ நம்ம எங்கள் பிராண்ட் அம்பாசிடர் இருக்கார்ல, அவர்கிட்ட கொடுத்துருக்குறோம்.
ஓ சரி.
அவர் கதிரவன்ட்ட கொடுத்துருக்கோம், நீ போய் எடுத்துக்கொண்ட பாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ எல்லா பொல்யூஷனுக்குமே சொல்யூஷன் இருக்குது. லெதர் டெக்னாலஜி
இல்லை, இது இப்போ நீங்கள் அந்த கழிவு நீர் மேலாண்மை இருக்குல்ல, இதை வந்து எப்படி செய்கிறீங்க? இந்த தண்ணியை வந்து திருப்பி பயன்படுத்தலாமா, இல்லைன்னா நிலத்துக்கே போகுமா?
குடிக்கலாம்.
ஓ. ம் ம் ம்.
நீங்கள் குடிக்கிற பாட்டில்டு வாட்டர் இருக்குல்ல, அதே மாதிரி வரும், குடிக்கலாம்.
ஆ. ம் ம்.
டெக்னாலஜி வந்து DRDO Abdul Kalam நானும் சேர்ந்து கண்டுபிடிச்சது தான்.
ஐயா. ஓ.
ஆனால் டெக்னாலஜி வந்து பேட்டன்டட் பை DRDO, அதுதான் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
ம் ம். சரி சரி.
அவங்க டெக்னாலஜி. அப்புறம் CSIR, council of industrial research, பெரிய ரீசர்ச் ஆர்கனைசேஷன்.
ம் ம்.
எல்லாம் நம்ம லேபு தான்.
ஓ.
எல்லாம் சும்மா தூசி படித்து கிடந்தது டெக்னாலஜி எல்லாம் தட்டி எடுத்து கொண்டு வந்து நாங்கள் இண்டஸ்ட்ரியல் பார்ட்னராக சேர்ந்து பர்ஃபெக்ட் பண்ணி தண்ணி குடிக்கலாம்.
ம்.
அதை இப்போ குடிக்க வேண்டிய அதை இந்த மாதிரி சோர்ஸ்லேருந்து வந்தது அப்படின்னு சொன்னால் குடிக்கிறதுக்கு மக்கள் ஒரு தயங்குவாங்க.
ஓ. ம் ம். ஆமாம், இயல்பாகவே கழிவு.
அதனால் அது வேண்டாம்.
ஆ ஆ.
மற்ற எல்லா யூஸ்க்கும் எல்லா பவருக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுங்க. ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுங்க.
குளிக்கிறதுக்கு வேற எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். ஆ ஆ.
இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு, கூலிங் டவர்ஸுக்கு, இல்லை தண்ணி எக்ஸஸாக இருக்குன்னா ஒரு பெரிய குளத்தை வெட்டி கொண்டு போய் தண்ணி அங்கே நிறுத்தி வச்சுருங்க.
ம். ஆ ஆ.
சுற்றியும் ஃபில்டர் பாயிண்ட்டு போட்டு தண்ணி எடுங்க, சுத்தமான தண்ணியாக வரும்.
நிலத்தடி நீர்
பூமாதேவி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடும்.
வந்து ஒசரக்கூடிய வாய்ப்பு.
நிலத்தடி நீர் உயர்ந்துடும்.
ம் ம் ம்.
இப்போ மெட்ராஸுக்குள்ளே சீவேஜ் வாட்டர் தான் நிற்கிது கிரவுண்ட் வாட்டரில்.
ஆ ஆ.
இங்கே நல்ல தண்ணி கொண்டு போய் குளம் பூரா நப்பி வச்சிங்கன்னா சீவேஜ் வாட்டர் வெளியே போயிடும், நல்ல தண்ணி உள்ளே வந்துடும், பழைய மாதிரி வந்துடும்.
ம் ம்.
ஸோ அப்படிப்பட்ட டெக்னாலஜி இது. அது பல இடத்துல ஓடிட்டுருக்குது.
நீங்கள் சொன்ன இந்த கழிவுநீர் மேலாண்மை இருக்குல்ல, அதில் வந்து எந்த கழிவு நீராக இருந்தாலும் அதை வந்து சரி பண்ண முடியுமா?
டெக்ஸ்டைலாக இருந்தாலும் சரி, லெதர் ட்ரேடு இருந்தாலும் சரி,
ஓ. ம் ம்.
சிவேஜ் வாட்டர் இருந்தாலும் சரி, நீங்கள் மெடிக்கல் மேனுஃபேக்சரிங்கில் கழிவு நீர் வருது, எதுவாக இருந்தாலும் சரி,
ஓ. ஆமாம். ம்.
எங்களால் மறுபடியும் அந்த தண்ணியை ரீசைக்கிள் பண்ணிக்கலாம்.
சரி.
ZLDன்னு சொல்லுவாங்க, ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ்.
ம் ம் ம்.
அந்த தண்ணியை மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு கொடுத்துருவோம்.
சுத்தமான தண்ணியாகவே வரும்.
ஆமாம், எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு, பேச்சோடு இல்லை, டெக்னாலஜி கண்டுபிடிச்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு.
ஆ சரி. ஆ. ஓ, அங்கங்கே வேலைகள் நடந்துட்டுருக்கு, இதுக்கான வேலைகள்.
ஆமாம் ஆமாம்.
இதில் நான் கேட்க வேண்டிய முக்கியமான ஒரு இது, மக்களுடைய பெருங்கனவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சென்னையில் ஓடக்கூடிய கூவம் இருக்கு இல்லையா, கூவத்தை நல்ல தண்ணியாக மாற்ற முடியுமா?
ம். சின்ன சமாச்சாரம் அது, சின்ன, ரொம்ப ரொம்ப சின்ன சமாச்சாரம்.
ஓ.
கூவத்துக்கு அசுத்தமான தண்ணி எங்கிருந்து வருது அப்படின்னு, அதாவது முளையிலேயே கிள்ளிடணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் நான் சொல்கிற சின்ன சமாச்சாரம்.
ஆ. சரி.
அந்த கூவத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற மேஜர் பொல்யூட்டட் வாட்டர் எங்கேருந்து வருதுன்னா, இப்போ நம்ம அத்தாரிட்டிஸ் வந்து எஸ்டிபின்னு சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுன்னு போட்டு அண்டர் கிரவுண்ட் சிவேஜ் லைன் போட்டு கொண்டு போய் அங்கங்கே அங்கங்கே ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போட்டு ஓட்டுறாங்க.
ம் ம் ம். ஆ.
அந்த தண்ணியை மறுபடியும் கொண்டு போய் கூவத்தில் தான் விட்றாங்க.
ம் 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 ம்.
அது வந்து ரீயூஸ் பண்ணுற மாதிரி அவங்களால டெக்னாலஜி இல்லை, அவங்க மேலே குறை சொல்ல முடியாது.
அந்த கழிவு எல்லாமே கூவத்துக்கு தான் போகுது.
கூத்து தான் போகுது.
ஆ சரி.
அந்த அந்த தண்ணியை வந்து ரீயூஸ் பண்ணுற அளவுக்கு டெக்னாலஜி கிடையாது. அது அத்தாரிட்டி மேலே நம்ம குறை சொல்லக்கூடாது.
ஆ சரி.
இது வரைக்கும் அந்த டெக்னாலஜி கிடையாது. அப்படி சரி, எப்படி அமெரிக்கா டெவலப்டு கண்ட்ரீஸ்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு 600 கிலோ லிட்டர் அப்படின்னா 6 லட்சம் லிட்டர் தண்ணியை ஆற்றுல கலக்கிற அளவுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கணும்னா 2 மெகாவாட் பவர் வேணும்.
ம் ம் ம்.
அது இங்கே அந்த மாதிரியான கெப்பாசிட்டி இல்லை. அப்போ சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்கு மட்டும் நீங்கள் ஒரு கணக்கு போட்டிங்கன்னா ஒரு 5 மெகாவாட் பவர் வேணும். அந்த அளவுக்கு இங்கே பவர் கிடையாது.
ம்.
ஸோ காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணி கம்மியாக போட்டு ஏதோ ஸ்லட்ஜ் இல்லாத அளவுக்கு பண்ணி பேத்தி போட்டு ஒரு போட்டு விட்டுட்ருக்காங்க.
ஒரு ஒப்பேத்தி கொண்டு போகக்கூடிய.
அது கூவாத்துக்கு வருது. அந்த கூவாத்தில் எங்கே நிற்கிது?
ஆ சரி.
ஒரு untreated, fully not fully treated water தான் அங்கே. அதுதான் கிட்டத்தட்ட ஒரு 70% 80% தண்ணி.
ம் ம்.
அது போக ஆத்தோரமாக குடியிருக்கிற மக்கள், ஈவன் ஹோட்டல்ஸாக கூட நான் பார்த்துருக்கேன், அவங்களுடைய சீவேஜ் வாட்டர் அன்ட்ரீட்டடாக உள்ளே வருது.
ஓ ஓ.
இது எல்லாத்தையுமே ட்ரீட் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா கூவம் தண்ணி சுத்தமாக நிற்க, குடிக்கலாம், போட் விடலாம், ஃபிஷிங் பண்ணலாம்.
ம். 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 ம்.
இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, நிற்கிது. அவ்வளோதான், ரொம்ப சின்னது. அதுக்கு உண்டான டெக்னாலஜி நம்மகிட்ட இருக்குன்னா இப்போ இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் வந்து பேசுனீங்க. இன்னொரு உலகத்துக்குள்ளால போன மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சாதனையாளர், அதுவும் நம்முடைய தமிழகத்துல கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு அப்படிங்கிறதே இன்னைக்கு தான் நான் வந்து கண்டுணர்ந்திருக்கிறேன். நம்மளுடைய பார்வையாளர்களும் அதை நிச்சயமாக பார்ப்பாங்க. உங்களுடைய சிந்தனைகள் வந்து வெற்றி பெறணும். அதன் மூலமாக வந்து மக்களுக்கு ஒரு நல்வாழ்வு வந்து வரணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோட உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த பேட்டி தந்ததுக்காக நன்றி.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.